வணக்கம், AK ஆர்கானிக்ஸ்லேருந்து குமரேசன் பேசுகிறேங்க. இங்கே நாட்டாமங்கலத்தில் அக்ரஹாரம் பக்கத்தில் மாமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை உரங்கள் கொடுத்துருந்தோம் மரவள்ளி கிழங்குக்கு. இப்போ மாமா வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி எடுக்கலான்னு வந்திருக்கிறோம். மாமா, உங்களுடைய பேர், உங்களை அறிமுகமாக்கிங்கம்மா.
வணக்கம், என் பேர் மெய்யழகன். அகரத்தில் அன்னையந்தோட்டங்கிற இடத்துல இருக்கிறேன். நான் வந்து கடந்த 3 ஆண்டுகளாக ஆர்கானிக் செஞ்சுட்டு இருக்கிறேன். பியூர்லி ஆர்கானிக் தான், கெமிக்கலுங்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ஓகே ஓகே. இப்போ மக்காசோளத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இப்போ அதுக்கு முன்னே நீங்கள் போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளி கொடுத்தீங்க. கிட்டத்தட்ட மரவள்ளியில் 7 டன் 8 டன் எடுத்துருந்தீங்க. நம்ம மரவள்ளியில் 14 டன் 350 கிலோ எடுத்து ஒரு வீடியோ எடுத்து போட்டுருக்கிறோம்.
ஆமாம்,
இந்த வருஷம் மரவள்ளி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இப்போ மக்காசோளத்துக்கு நம்மளுக்கு கொடுக்குறீங்க, அது நல்லா இருந்ததுன்னு இதுலேயும் கொடுக்க வந்துக்கிறீங்க. இன்னைக்கு மக்காசோளம் எத்தனாவது நாள் ஆகுதுங்க?
63வது நாளாவது. இதுவரையிலும் நீங்கள் என்ன டேட்டில் கொடுக்க சொன்னீங்களோ அந்த டேட் மாறாமல் கொடுத்துட்டு நீ 65வது நாள் இன்னொரு பாக்கி ஆர்கானிக் உரம் கொடுக்க வேண்டியது இருக்குது.
ம் இருக்கு. இப்போ 63 நாள் முடிஞ்சிருக்கு.
ஆமாம்,
63 நாள் நாங்கள் என்ன சொன்னோமோ அது கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
அதே பிரகாரமாக
இப்போ 63ஆவது நாள் வளர்ச்சி தான் நீங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
எல்லாருமே வந்து பார்த்துட்டு ஒன்று தான் இந்த வருஷம் போட்டால் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம் நல்லா இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பூட்டம் நல்லா சைஸ் பெருசாக வந்திருக்கு. தண்டு நல்லா வளர்ச்சி நல்லா இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷத்துக்கு மேலே டபுள் போட்டோ வந்திருக்கு.
அதிசயமா 3 4 கூட இருக்குது.
3 போட்டோ 4 போட்டோ கூட வந்திருக்குது. இதுக்கு முன்னே இது மாதிரி நீங்கள் போன வருஷம் போட்டிருந்தீங்க, ஆனால் கெமிக்கல் தான் கொடுத்துட்டு இருந்தீங்க.
இல்லை
அப்போ இந்த அளவுக்கு இருந்தாங்கம்மா?
இல்லை, 63 60 நாளைக்கு மேலே இந்த மாதிரி போட்டோ இருந்ததாக கிடையவே கிடையாது.
இல்லை, கிடையாதுங்க.
இதில் அந்த சின்ன போட்டையா இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இருக்கிற மாதிரி நார்மலாக.
ஆமாம், அந்த ரெண்டாவது போட்டை அப்புறம் அதில் வந்து ரெண்டாவது போட்ட அளவுக்கு தான் இருக்கும் 63 நாள்.
ஆமாம், இருக்கும்.
ஆனால் இது வந்து வளர்ச்சி நல்லா இருக்கு.
ஆமாம்,
சரி சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது நம்ம அறுவடை பண்ணும்போதும் இதே மாதிரி ஒரு வீடியோ எடுக்கலாம்.
இருக்கலாம்.
அதே மாதிரி இப்போ உங்களுக்கு இது உரங்கள் எல்லாமே நம்ம உரங்கள் மட்டும் கொடுத்துக்கிறீங்க.
ஆமாம், குப்பையும் நம்ம ஆர்கானிக் உரம் மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை.
ஆ, ஆர்கானிக் உரம் கொடுத்துருக்கீங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து குப்பை கொடுத்துருக்கிறீங்க, மாட்டு இதுவும் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், மாட்டு சாணியும் கோழி எருவு ரெண்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஹலோ, மொத்தம் இப்போ எத்தனை ஏக்கரா பயிரிட்டுருக்கிறீங்க?
ஒரு ஏக்கரா 1.25 ஏக்கரா சேரும்.
1.25 ஏக்கரா வரும். இப்போ முத்துசோளம் போட்டுக்கிறது 1.25 ஏக்கரா வரும்.
1.25 ஏக்கரா சேரும்.
சரி சரிங்க. இப்போ அந்த 1.25 ஏக்கரா என்ன ஈல்டு வருதுன்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் என்ன ஈல்டு வருதுன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம், எனது வந்து ஒரு 45லேருந்து 50 கிலோ வரும்னு என்னுடைய கணிப்பு இருக்குது.
45 மூட்டை வரும் வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்,
1.25 ஏக்கரா சொல்றீங்களா, 1 ஏக்கராவில் சொல்றீங்களா?
1.25 ஏக்கரா
1.25 ஏக்கரால 45 to 50 மூட்டை வரும்னு எதிர்பார்க்குறீங்க.
கண்டிப்பாக.
மொத்த இப்போ பயிரிட்டு இருக்கிற மொத்த காட்டில்.
எனது வந்து நார்மலாக கெமிக்கல் கொடுத்தா ஒரு 30 to 33 மூட்டை தான் எடுக்க முடியும்.
ம் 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 ம்
நல்லா ஓஹோன் ஃபீல்டு நல்லா இருந்தால். இன்னும் என்னுடைய கண்டிஷனில் வந்து ஒரு 38 அந்த ரேஞ்சில் வரலாம்.
ம் கூட வர்றது.
ஒரு 5 மூட்டை கூட வர கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது, தெரியுது.
அதை நாங்கள் உங்களுக்கு சொல்லும் போது என்ன சொன்னோம் அப்படின்னா 20% ஈல்டு நாங்கள் சேர்த்து எடுத்துறோம்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாம்,
இன்னைக்கு அதுக்கு மேலேயே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
இன்னைக்கு 33 மூட்டைனா 20%னா கிட்டத்தட்ட 6 மூட்டை சேர்ந்து வரும். ஆனால் 40 மூட்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னைக்கு நீங்கள் வந்து 45 to 50 எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம், நல்லா இருக்கு.
ஏன்னா போட்டு அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இன்னைக்கு 65 நாள் தண்டினுடைய வளர்ச்சி இன்னைக்கு நல்லா வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மக்காசோளம் போடுற உறவினர்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க, நல்ல ரிசல்ட் நாங்கள் எடுத்துறோம். உங்களுக்கு 100% திருப்தி தானே? ஏன்னா மரவழியும் நாங்கள் ஒரு வருஷம் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டோம்.
100%. இதை விட இன்னொரு பியூட்டி என்னன்னா, இந்த கடந்த 3 ஆண்டு காலம் நான் ஆர்கானிக் பயன்படுத்துறதுனால மம்முட்டி போட்டு எந்த இடத்துல வெட்டினாலும் மண்புழு தெரியுது.
மண்புழு தெரியுது. வெரி குட், பியூட்டி.
அதுதான் ஒரு பியூட்டி இதுல. நான் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா மரவள்ளி தான் பயிரிட்டு இருந்தேன்.
மண்ணோட வளம் பெருகி இருக்கு.
மரவள்ளி அவ்வளவுதான் நம்ம தோட்டத்துலயுமே வராதுங்கிற கண்டிஷன் தான் நான் உங்களை பார்த்து இது யூஸ் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணேன்.
யூஸ் பண்ணி ம் ம்
இன்னைக்கு வந்து நம்ம மம்முட்டியில எந்த இடத்துல வெட்டினாலும் கண்டிப்பா மண்புழு தெரியுது.
மண்புழு தெரியுது. ஓகேங்கம்மா, வாழ்த்துக்கள். தொடர்ந்து எங்களோட இயற்கை உரங்களில் யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக மண் வளம் நல்ல லெவலில் நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம்.
நன்றிங்க சார்.
ஆரோக்கியமான மண்ணை உருவாக்கலாம்.
நன்றிங்க சார்.
நன்றிங்க, நன்றிங்க. இன்னைக்கு வந்து 63வது நாள் வளர்ச்சி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பூட்டை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து 2 பூட்டை வந்திருக்கு. ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 2 பூட்டை வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இது ஃபஸ்ட்டு பூட்டை, இது ரெண்டாவது பூட்டை. 2 பூட்டையும் வந்திருக்கு. இந்த இப்போ இதுலேயும் பாருங்கள், மேலே இப்போ ஃபஸ்ட்டு போட்டை இது, இப்போ ரெண்டாவது போட்டை வந்துக்கிட்டு இருக்கு. அந்த போட்டையும் பெருசாகவும் அப்படின்னு காட்டுக்காரர் மாமா சொல்லிக்கிறாங்க. மேக்ஸிமம் ஒரு 50% இதில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் போட்டை வந்திருக்கு. இப்போ மொத்தம் இது வந்து பார்த்திங்கன்னா 120 நாள். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 63வது நாள் வளர்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறீங்க.